சுயமரியாதைக்கும் சுயமரியாதை இயக்கத்திற்கும் ரெம்ப தூரம்தான். உண்மையான சுயமரியாதை திக சாமிகளிடம் உள்ளதா என இந்த காணொலியில் பார்ப்போம். நாகரிகமாக பேச ஈ வே ராமசாமியை பார்த்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும் என கி. வீரமணி உருட்டுவார். ஆனால் உண்மையும் உண்மையும் உண்மையில் ஈ வே ராமசாமியின் யோகியதை என்ன? அவருக்கும் நாகரிக பேச்சுக்கும் பல மைல் தூர இடைவெளி என்பதுதான் உண்மை. நம் இழிவு ஒழிய இந்த ஆட்சி தேவை என்கிற தலைப்பில் ஈ வே ராமசாமி கூறியது: என்னை பொறுத்தவரை எவன் ஆட்சிக்கு வந்தாலும் அவனை நான் சரி செய்து கொள்வேன். என் தயவு எவனுக்குமே வேண்டும். நான் எவனையும் எவன் ஓட்டையும் எதிர்பார்க்கவில்லையே. இதுதான் ஈ வே ராமசாமியின் நய நயமிகு நாகரிக பேச்சு. லட்சக்கணக்கான மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களின் பிரதன் பிரதிநிதிக்கு ஈ வே ராமசாமி தரும் மரியாதை இத மரியாதை இதுதான். ஏன் ஈ வே ராமசாமியின் வாயிலிருந்து எவர் ஆட்சிக்கு வந்தாலும் அவரை நான் சரி செய்து கொள்வேன், என் தயவு எவருக்கும் வேண்டும், நான் எவரையும் எவர் ஓட்டையும் எதிர்பார்க்கவில்லையே என நாகரிகமான வார்த்தைகள் வரவில்லை. நாகரிகமாக பேசுவது தன் கௌரவத்திற்கு இழுக்கு என நினைத்தாரோ? இவ்வாறாகவும் பேசிக்கொண்டு இழிவு ஒழிய போராடுகிறேன் என்பது பித்தலாட்டமின்றி வேறென்ன? உலகிலேயே சுயமரியாதை இயக்கத்தை முதல் முதலாக துவக்கியவர்கள் நாங்களே என்பார் கி. வீரமணி. ஆனால் சுயமரியாதை இயக்கம் என்கிற பெயரில் ஆரம்பித்து என்னையா பிரயோஜனம்? சக மனிதர்களை மரியாதையாக பேச வேண்டும் என்கிற அடிப்படை சுயமரியாதை அறிவு இல்லையே. சக மனிதர்களை அவன் இவன் எவன் என பேசுவதை கேட்டு வளரும் இளைய தலைமுறை அதையே தானே வழிமொழியும். இந்த பேச்சு, இந்த ஈ வே ராமசாமியின் பேச்சு விடுதலை ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று நாளிதழில் வந்துள்ளது. ஈ வே ராமசாமியின் கைக்கு அடங்கிய தி திமுகவினர் தான் அன்றைக்கு ஆட்சியில் இருந்தது. தன்னை சேர்ந்தவர்களையே மரியாதையாக பேச துளியும் ஈ வே ராமசாமிக்கு தோன்றவில்லையே. நாம் எதை பேசுகிறோமோ அதுவே கேட்பவன் காதிலிருந்து மூளை வரை போய் திரும்ப அந்த அந்த அந்நாகரிகமே பேச்சாக வெளிவருகிறது. நாகரிகமாய் பேசினால் நாகரிகமான பதில் வரும். அந்நாகரிகமாக பேசினால் அந்நாகரிகம் தானே வெளிவரும்.
ஆனால் தி க ஆசாமிகள் மரியாதை என்றால் என்ன என துளியும் தெரியாமல் பேசிவிட்டு ஈ வே ராமசாமியை அவதூறு செய்கிறான் என கண்ணை கசக்குவார்கள். இந்த நாக அந்நாகரிக பேச்சு ஈ வே ராமசாமியிடமிருந்து கி. வீரமணிக்கு எப்படி தொற்று வியாதி போல் பரவியுள்ளது என பார்ப்போம். திராவிடர்களுக்கு சுயமரியாதையை கற்றுக் கொடுத்தோம் என சொல்லிக் கொள்ளும் கி. வீரமணி சக மனிதனை முண்டம் என்று பேசிய பேச்சை பார்ப்போம். நாலு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாள் விடுதலையில் வந்த கி. வீரமணி பேச்சிலிருந்து ஒரு பகுதி. அட முண்டமே, கடுமையான வார்த்தையை சொல்லுகிறேன் என்று நினைக்காதீர்கள். முண்டம் என்றால் தலையில்லாதவன் என்று அர்த்தம். சிந்திக்க தெரியாதவர்கள் தலையில்லாதவர்கள் என்ற அந்த அர்த்தத்தில் தான் நான் சொல்கிறேன் என்றார். சிந்திக்க தெரியாதவனை முண்டம் என்பாராம். அப்படியானால் சொந்த புத்தி வேண்டாம், ஈ வே ராமசாமி புத்தி போதும் என தன் அறிவுக்கே விடுதலை வாங்கி கொடுத்த சொந்த புத்தியில் சிந்திக்காத கி. வீரமணியும் முண்டம் தானே. ஆனால் நாம் கி. வீரமணியை முண்டம் என சொல்ல மாட்டோம். காரணம், சொந்த புத்தியில் சிந்திப்பவர்களாயிற்றே நாம். அவரிடமில்லாத சுயமரியாதை நம்மிடம் உள்ளது. அதனால் சக மனிதனை முண்டம் என சொல்ல மாட்டோம். அவரும் சுயமரியாதையை பற்றி பேசுவார், நாமும் பேசுவோம். ஆனால் இரண்டு பேருக்கும் வேற்றுமை உள்ளது. சுயமரியாதை என்பது நமக்கான மரியாதையை பெறுவதும் நாம் நாம் மரியாதையுடன் இருப்பது மட்டுமல்ல, பிறருக்கு மரியாதை தருவதும் தான் சுயமரியாதை. அதை இன்று அதை அன்றைக்கு ஈ வே ராமசாமியும் உணர்ந்திருக்கவில்லை, இன்றைக்கு கி. வீரமணியும் உணர்ந்திருக்கவில்லை. அதனால்தான் அவன் இவன் எவன் முண்டம் வேசி மகன் என்பது மாதிரியான அகம்பாவ பேச்சுக்கள் வந்தது. உண்மையான சுயமரியாதை என்பதென்ன? சுயமரியாதை அரசர் கி. வீரமணிக்கே நாம் தான் பாடம் எடுக்க வேண்டியுள்ளது. எப்படி நாம் மரியாதையை எதிர்பார்க்கிறோமோ அதை போலவே தான் சக மனிதனும் அதிரி மரியாதையை எதிர்பார்ப்பான். அதை உணர்ந்து கொள்கிற அறிவு திறன் இல்லாத நபர்களே பிறரை அவன் இவன் எவன் எனவும் முண்டம் எனவும் வெட்கமானமின்றி பேசுவார்கள். நாகரிகம் தெரியாத நபர்கள் நமக்கெப்படி தலைவர்களாக இருக்க முடியும்? அதற்கான அடிப்படை தகுதி அவர்களிடம் இல்லையே. அண்ணல் அம்பேத்கரோ அண்ணல் காந்தியடிகளோ தங்கள் பேச்சில் இப்படியாக இவ்வாறாக நாகரிகம் குன்றிய வார்த்தைகளை அறிவு குன்றிய தன்மையுடன் பேச கேட்டிருப்போமா?
ஈ வே ராமசாமி சொன்னார், தன் இயக்கத்தில் இருக்கிற வரை சொந்த பகுத்தறிவை, மனசாட்சியை கூட மூட்டை கட்டி வைத்து விட வேண்டும் என்று. அதுதான் திராவிடர் கழகத்தில் சேர முதல் அடிப்படை தகுதியாம். நாம் அதுபோல் நமக்கான தலைவரை தேர்ந்தெடுக்க அப்படி ஒரு பரீட்சையை அல்லது விதிமுறையை வைத்தோமேயானால் அதில் ஈ வே ராமசாமியும் சரி, கி. வீரமணியும் சரி தேறுவதே கடினம்.